ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ப்ரெடிக்ஷன் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து புவனேஸ்வரியை வந்து மிரட்டி எப்படியோ அந்த இடத்துல அவங்கள திட்டி சவாலெல்லாம் விட்டுடுறாங்க. உன்னால் என் குடும்பத்தை நான் இருக்கும் வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. இதனால புவனேஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து காண்டாகுவாங்க. அண்ணன் என்ன நடந்தாலும் சரி இந்த ஜானகி குடும்பத்தை நாம பழி வாங்கி ஆகணும்னு. அதனால கார்த்தியை வந்து தலைமறைவாவே வச்சுக்கணும். கார்த்தி இருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியவே கூடாது. இந்த ஜானகி குடும்பம் சொன்னா கண்டிப்பா அதெல்லாம் எடுபடாது. எப்படியோ அவ ஜாமீன்ல தானே வந்திருக்கா. ஆனா கார்த்தி வந்து இருக்கான்னு அவங்க நிரூபிச்சா மட்டும்தான் இவங்க வெளியில வர முடியும். இல்லையா ஜானகியோ இல்ல கதிரோ உள்ள போயே ஆகணும்னு. அது வரைக்கும் கார்த்தி பத்திரமா இருக்கணும் அப்படின்னதோ கவலைப்படாதம்மா, உனக்கு இருக்கிற அதே ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு. கண்டிப்பா நான் அவனை பாத்துக்கிறேன், வெளியில வராமா. ஆமாங்க அப்படின்னு வழக்கம் போல லிங்கமும் அம்மாசாமி போடுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜானகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதோ இதே டைம் வந்து நம்ம சீனு வேற வெளியூர்ல இருந்து வாரன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால வந்து சீனு வரப்போற விஷயம் தெரிஞ்சு பத்மா பார்வதி எல்லாருமே வந்து நிறைய டிஷ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க பார்த்தோம்னா வெளியூர் போன சீனு வருவாங்க. நம்ம பழைய சீனு கிடையாதுங்க, ஆனா இப்போ புது சீனு தான். பழைய சீனு அளவுக்கு இல்லைனாலும் இந்த சீனுவும் சூப்பராக தான் இருக்காங்க. சொல்ல போனா பழைய சீனுவை விட இந்த சீனு ரொம்ப கியூட்டாகவும் அழகாகவும் இருக்காங்க. ஆனா நம்ம பழைய சீனுவோட நடிப்புக்கு நிகராக வருமானு தெரியல. அவங்களோட நடிப்பு பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். கிட்டத்தட்ட நம்ம வீரா சீரியல்ல வர ஹீரோ மாறன் ஷேப்ல இருக்காங்க நம்ம சீனு. இங்க பார்த்தோம்னா சீனுவும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ எப்படியும் பத்மா வந்து வழக்கம் போல அவங்க வத்தி வைக்க ஆரம்பிப்பாங்க. வாப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப அக்கறையா பேசுவாங்க. ஆனா மாயாவை மட்டும் அந்த இடத்துல எடுத்துரிஞ்சு கூட பார்க்க மாட்டாங்க நம்ம சீனு. ஏன்னா எப்பவும் போல வளமையா கோபத்துல தான் இருந்துட்டு இருப்பாங்க. எல்லார் கூடயும் பேசுற சீனு மாயாவை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. இதனால பத்மா பார்வதி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பார்த்தீங்களாக்கா மாயாவை கண்டுக்கவே இல்லை, நம்ம வட்டி வைக்கிற வழியில சீனு இவளை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு போதும், ஆமாம் நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ நேராக டிரெக்டாக சீனுக்கிட்டே வந்து பேசுவாங்க. ஏன் சீனு எல்லார்கிட்டே எல்லாரும் எப்படி இருக்கேன்னு கேட்டேன், ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தையே கேட்கலையே அப்படின்னு போதும், இங்கே பாரு உன் ஞாபகம் தான் எனக்கே இல்லையே, நீ யாரோ நான் யாரோன்னுட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன் கூட பேசணும் அப்படின்னு அந்த இடத்துல மாயாவை ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஜானகி வந்து எனக்கு எல்லாம் புரியுது மாயா, வேணும்னா நம்ம பேசாம சீனு கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு போதும் உடனே மாயா தடுத்து நிறுத்துவாங்க. இப்போ தனா உங்களை மாதிரிலாம் கிடையாது பெரியம்மா, சீனு கண்டிப்பா உளறிடுவான் அப்படின்னு போதும் ஜானகி வந்து அமைதி ஆயிடுறாங்க. இதை வந்து தனா கேட்டுடுறாங்க, நமக்காக மாயா அவ்வளோ தியாகம் பண்ணிட்டு இருக்கா, அதனால கண்டிப்பா சீனு மாமா கிட்ட நாம உண்மையை சொல்லியே ஆகணும் அப்படின்னு தனா வந்து முடிவெடுத்தாங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கூடிய சீக்கிரமே நம்ம மாயா சீனு பேரையும் வந்து ஒரு ரொமான்ஸ் சீன்ல வந்து பாக்குறதுக்காக நிறைய ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கண்டிப்பா பத்மா வந்து சீனுவை எட்டி விட்டுட்டு இருப்பாங்க. நீ இல்லாதப்போ இந்த வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் ரெட்டிப்பா சொல்லிட்டு இருக்காங்க பத்மா. அதே மாதிரி பார்வதி எட்டி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு சீனு, ஒண்ணு மட்டும் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, அந்த மாயா தான் இந்த வீட்டுல பெரிய மகாராணி ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. வீட்டை விட்டு போக சொன்னப்போ கூட என் என்னோட புருஷன் சீனு சொன்னா தான் போவேன்னு சொல்றா. அப்போ என் அண்ணனுக்கு கூட அவ மரியாதை கொடுக்கா இல்லடா. இப்படிப்பட்ட பொண்ணு இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும். சொல்ல போனா இன்னைக்கு அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சிருக்காங்கன்னா மாயா தான் காரணம் சீனு. இங்க பாரு, நீ உண்மையிலேயே என் அண்ணன் வளர்த்த பையனா இருந்தா மாயா வீட்டுல இருக்கணுமா இல்லையான்னு நீ தான்ப்பா முடிவெடுக்கணும். மாயாவை இந்த வீட்டுல இருக்க விடுறதும் இல்லாம போக சொல்றதும் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு எட்டி விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி இருந்ததும் இந்த பக்கம் சீனு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என் அம்மா அப்பா என்ன வளர்த்ததை விட என் மாமாவும் அத்தையும் தான் என்ன அன்பா தூக்கி வளர்த்துருக்காங்க, இதுக்கப்புறமும் நாம அமைதியா இருக்க கூட அப்படின்னுட்டு சீனு நடுக்கோள்ல வந்து கத்திட்டு இருக்காங்க மாயா அப்படின்னு. இங்க பாரு, இன்னைக்கு என் அத்தை மாமா பிரிஞ்சிருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க காரணம் நீ ஒருத்தி மட்டும்தான். அதனால நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு போதும். டே சீனு, ஊருக்கு வந்தும் வராததுமா எதுக்குடா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு ரமணி பாட்டி ஜானகி நம்ம தனா எல்லாரும் மாயாவுக்கு ஆதரவா பேசும்போது, இங்க பாருங்க அத்தை, இது என்னோட தனிப்பட்ட விஷயம், இவ என் பொண்டாட்டின்னு தானே உரிமையில இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கா, அதெல்லாம் தாண்டி நானே சொல்றேன், இவ எனக்கு பொண்டாட்டியே கிடையாது, நான் அவளுக்கு புருஷனும் கிடையாது, அதனால ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு போதும் அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆறாங்க மாயா சீனு. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? இங்க பாரு, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறேன், இனியும் இந்த வீட்டுல நிம்மதி இருக்கணும்னா நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அதனால வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு துரத்தும் போது ஜானகி எல்லாம் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க, ஆனா சீனு கேட்க மாட்டாங்க. உடனே மணி வந்து பைத்தியம் பிடிச்சிருக்காடா, இங்க பாரு, மாயா இந்த வீட்டை விட்டு போனா மிகப்பெரிய பிரச்சனையாகும்டா, செல்வமே வீட்டை விட்டு போனதுக்கு அர்த்தம் அப்படின்னு போதும். இங்க பாருங்கப்பா, நான் இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒன்று இந்த மாயா அந்த வீட்டில் இருக்கணும் இல்லையா, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு போதும். பாத்தியா, நேற்று இன்னைக்கு தான் என் புள்ள வந்தான், அவனை இந்த வீட்டில் இருக்க விட மாட்டேயா மாயா, பெருசா என் அண்ணன் உன்னை வீட்டை விட்டு போக சொன்னப்போ இல்லை என் புருஷன் வந்து சொல்லட்டும் அப்பதான் போவேன்னு சொன்னேன், அதான் என் புள்ள சீனு ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம மாயாவுக்கு எகென்ஸ்டா பேசிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஜானகி, இங்க பாருங்க, தயவு பண்ணி மாயாவை வெளியில போக வேணாம்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, இதைத்தான் நான் ஆரம்பத்துல முடிவெடுத்தேன், ஆனா என் பேச்சுக்கு தான் இந்த வீட்டுல மரியாதையே இல்லையே, அதனால இந்த மாயா இந்த வீட்டுல இருந்தா இன்னும் மேமேல பிரச்சனை தான் வரும், அதனால மாயா வீட்டை விட்டு போறதுதான் சரி. இங்க பாரு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு அவன் நினைக்கிறது உண்மையா இருந்தா ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு போக சொல்லு அப்படின்னு போது உடனே நம்ம மாயா வந்து, இங்க பாருங்க பெரியம்மா, யாரும் எனக்காக ஆதரவா பேச வேணாம் பெரியம்மா, அதான் பெரியப்பா சொல்லிட்டாரே, ஏ நான் கட்டினேன் என் புருஷன் கூட சொல்லிட்டான், இந்த வீட்டுல எனக்குன்னு ஆதரவா யாருமே இல்லை பெரியம்மா, என் சீனுவோட பொண்டாட்டிங்கிற உரிமையில தான் நான் இந்த வீட்டுல தங்கினேன், ஆனா சீனு எப்போ என்ன பெரியறதுக்கு முடிவெடுத்தானோ இதுக்கப்புறமும் நான் எப்படி பெரியம்மா இந்த வீட்டுல இருப்பேன், இந்த வீட்டுல இருக்கிறவங்களோட நிம்மதியும் அவங்க நல்லாவும் இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை, அதனால என்னால யாரோட நிம்மதியும் கெட வேணாம், இப்ப என்ன நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளவுதானே பெரியம்மா, பரவாயில்ல பெரியம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு போதும் மாயா பைத்தியம் கிட்டேயும் பிடிச்சிருக்கா, இங்க பாரு நீ வீட்டை விட்டு போகாத அப்படின்னு தலை வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நேரா தானா ரகுராம் கிட்ட, அப்பா பிளீஸ்பா, நீங்க எனக்காக என்ன வேணும்னாலும் செய்வீங்க, சீனு மாமா கிட்ட சொல்லுங்கப்பா போக வேணாம்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் சீனு வந்து சரிதானா, இப்போ என்ன மாயா அந்த வீட்டுல இருக்கணும் அவ்வளவுதானா அப்படின்னா சரி நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு போதும் மாமா, ஏன் மாமா இப்படி பேசிட்டு இருக்க அத்தை, ஏன் அத்தை இப்படிலாம் பண்றீங்க, உங்களாலதான் சீனு மாமா இன்னைக்கு மாயாவை வீட்டை விட்டு போக சொல்றாரு அப்படின்னு போதும். ஏன் தானா நேற்று வந்த மாயா உனக்கு முக்கியம், உன் கூடவே சின்ன வயசுல இருந்து பழகுன சீனு முக்கியம் இல்லையா, இங்க பாரு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ, மாயா இந்த வீட்டுல இருந்தானா நான் என் புள்ள இருக்க மாட்டான், அதனால என் புள்ள இல்லாத வீட்டுல நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு பத்மா வந்து அதிரடியா முடிவெடுக்கிறாங்க. உடனே மாயா வந்து யாரும் யாரு கூடயும் சண்டை பிடிக்க வேணாம் தானா, நான் வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் உடனே தனா வந்து எப்படியாச்சும் நாம மாயா பற்றிய உண்மையை சொல்லணும் அப்படின்னு சீனு கிட்ட வந்து நம்ம மாயா பற்றிய எல்லா உண்மைகளையும் சொல்லுவாங்க. இதுக்கிட்ட சீனு செம அதிர்ச்சியாகி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை ஏன் என்கிட்ட ஆரம்பத்திலே சொல்லலை தனா அப்படின்னு கத்திட்டு நம்ம மாயாவை தேட ஆரம்பிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக மாயா வந்து கொஞ்சம் காலத்துக்கு வந்து சீனு கண்ணில் படாமல் இருந்தால் தான் மாயாவோட அருமை வந்து நம்ம சீனுவுக்கு புரியும். அதே மாதிரி மாயா வந்து மறைவாக இருந்து எப்படியாச்சும் கார்த்தியை வந்து கண்டுபிடிச்சி நம்ம ஜானகி கதிர் வந்து நிரபராதின்னு நிரூபிப்பாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போவே தனா வந்து சீனு கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்து சொல்லுங்க.